lokesh kanagaraj தொடர்ந்து தன்னுடைய முதல் படமான மாநகரம், கைதி, மாஸ்டர், விக்ரம், லியோ, இப்போ கூலி படத்துலையும் வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து கிளப்பிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் lokesh kanagaraj வந்து ஹீரோவாக போறாரு அப்படிங்கிற விஷயத்த அவரே சொல்லியிருந்தார். அன்பறிவு மாஸ்டர்ஸ் இயக்கத்தில் அவரும் அனிருத்தும் சேர்ந்து ஒரு படத்தை நடிக்கிறாங்க அப்படிங்கிற தகவலாக வந்துச்சு. நம்ம lokesh kanagaraj ஏற்கனவே சில படங்களில் கேமியோ பண்ணிருக்காரு. ஆக மொத்தம் என்னன்னா அவருக்கு நடிப்பு ஆசையும் இருக்குது, குறிப்பாக வந்து ஹீரோவாக நடிக்கணும் அப்படிங்கிற ஆசையும் இருக்குது அப்படிங்கிறத வந்து நாம் வந்து உத நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். ஸோ அதை வந்து அவரே கிளியராக சொல்லிட்டாரு. ஆனாலும் கூட கிட்டத்தட்ட இப்போ இருக்கிற கமிட்மெண்ட்ஸு இந்த கூலியாகட்டும், கைதி டூ, விக்ரம் டூ இதெல்லாம் முடிச்சுட்டு அவர் ஹீரோவாகுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் அவர் வந்து கிட்டத்தட்ட செகண்ட் ஹீரோவாக நடிக்கிறதா வந்து இப்போ அது முடியாதுன்னு சொல்லிட்டு விலகிட்டாராம். அது என்ன படம்னா நம்ம சூரரை போற்று sudha kongara இயக்கத்தில் sivakarthikeyan நடிக்க போகிற purananooru படம் அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலி purananooru படத்தில் வந்து முதல்ல வந்து சூர்யா தான் நடிக்கிறதா இருந்தார். ஸோ சூர்யா நடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா மற்ற கேரக்டர்ஸை வந்து நம்ம துல்கர் சல்மானும் நஸ்ரியாவும் நடிக்கிறதா இருந்தாங்க. ஆனால் சூர்யா அந்த ப்ராஜெக்ட் வேணான்னு வெளியேறினதுக்கப்புறம் sivakarthikeyan கமிட் பண்ணாங்க நம்ம sudha kongara. ஆனால் சொல்லி வச்ச மாதிரியே துல்கர் சல்மானும் சரி நம்ம நஸ்ரியாவும் சரி sivakarthikeyan க்கு ஈக்குவலாவோ sivakarthikeyan படத்தில் நாங்கள் நடிக்க முடியாது அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லி அந்த படத்துலேருந்து வெளியேறிட்டாங்க. இப்போது நஸ்ரியா கேரக்டரில் தான் நம்ம ஸ்ரீலீலா நடிக்கிறாரு அப்படிங்கிற தகவலை வந்து ஃபோட்டோ ஷூட்லாம் போயிடுச்சு, அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம் உண்மையாக இருந்தாலும் அந்த துல்கர் சல்மான் கதாபாத்திரத்தில் யார் நடிக்க வைக்கலாங்கும் போது lokesh kanagaraj நடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட அவருடைய சம்மதத்தையும் பாதிக்கு மேலே வாங்கிட்டாராம். ஆனாலும் கூட அவர் என்ன நினைச்சாரோ தெரியல, சாரிங்க நான் sivakarthikeyan க்கு, அதாவது அந்த படத்தில் அவருடைய தம்பி கேரக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க, sivakarthikeyan தம்பி ரோல் நடித்தா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை விலகிட்டாராம். அவர் சொன்னது ஒரு சாக்கு போக்கு அப்படிங்கிறாங்க. sivakarthikeyan படத்தில் நாம் நடிக்கணுமா, அதுவும் செகண்ட் ஹீரோ மாதிரி, அப்படி ஒன்றும் அவசியமே இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய துணி இருந்திருக்கும். அதைத்தான் கொஞ்சம் லைட்டாக வந்து ரொம்ப ஸ்வீட்டாக யாருடைய மனசையும் காயப்படுத்தாத மாதிரி ஏதாவது ஒரு ரீசன் சொல்லணுமேனு சொல்லிட்டு விலகிட்டார். மற்றபடி வந்து அவருக்கு நடிக்கிற இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறாங்க. இப்போ lokesh kanagarajக்கு பதிலாக அதர்வாவை நடிக்க வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் ஓடிட்டுருக்கு. பட் அதர்வாவும் sivakarthikeyan தம்பியா, அதுவும் செகண்ட் ஹீரோவாக நடிப்பாரா இல்லையா அப்படிங்கிறத இன்னும் சில நாட்கள் பொறுத்துன்னு தான் பார்க்கணும்.